Hi friends, welcome back to our channel. இது வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ. இன்றைக்கி தான் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ ஈவினிங் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கும் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ இன்றைக்கி அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால அம்மா வந்து குளிச்சுட்டு தான் வந்து காஃபி கூட குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தலைக்கு குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு எனக்கு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு குக்கிங் வேலை வந்து எதுவுமே கிடையாது. அம்மாவே வந்து எல்லாமே பார்த்துக்குவாங்க. ஸோ பசங்களை மட்டும் ரெடி பண்ணணும். சின்ன பையனுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு, அதாவது குளிக்க வைக்கிறதுக்கு வந்து ஆயா வந்து வருவாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து லேட் ஆச்சு. அவங்க வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டுட்டுக்கு வந்து நான் தண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டேன். சாட்டர்டே ப்ளஸ் கிருத்திகை அப்படின்றதுனால அவனுக்கு தலைக்கு வந்து குளிக்க வச்சுருந்தேன். இன்றைக்கி அவங்க லேட்டாக வந்ததுனால ஃபஸ்ட்டே வந்து இவனை ரெடி பண்ணிட்டோம். இல்லைனா அவங்க வந்து சின்ன பையனை குளிக்க வச்சு என்கிட்ட கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் வந்து நான் இவனை ரெடி பண்ணுவேன். ஸோ இவனை வந்து குளிக்க வச்சுட்டு டிஃபனும் வந்து ஊட்டி விட்டுட்டேன். வீட்டில் வந்து இன்றைக்கி எதுவும் செய்யலை. அப்பா, அம்மா, ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து ஃபாஸ்டிங் இருந்தாங்க. ஸோ எனக்கும் டுட்டு பையனுக்கும் அப்பா வந்து டிஃபன் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. டுட்டு பையனுக்கு வந்து பூரி வந்து ஊட்டி விட்டுட்டேன். ஒரு 10 o'clock போல் தண்ணி ஊற்றுற ஆயா வந்து வந்துட்டாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி எல்லாமே ரெடியாக போட்டு வச்சுட்டாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே நான் எடுத்து கொடுத்துட்டேன். இந்த ஆயம்மா பார்த்தீங்கன்னா டின்ட்டுக்கு தண்ணி ஊற்றி தொடச்சி ட்ரெஸ்ஸு போட்டு பொட்டு வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ஃபீட் பண்ணி தூங்க வச்சா மட்டும் போதும். இவனுக்கு தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா பெரிய பையன் சும்மாவே இருக்க மாட்டான். தண்ணியில் வந்து விளையாடிக்கிட்டே இருப்பான். ஸோ அவங்ககிட்ட அந்த சின்ன ஃபேன் கொடுத்து அவனை வந்து நான் டைவர்ட் பண்ணி விட்டுட்டேன். காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா அம்மா பூஜை வேலை எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எந்த வேலையுமே எனக்கு கொடுக்கல. பசங்களை மட்டும்தான் காலையிலேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். டென்ட்டுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு சுடு தண்ணி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் குக்கிங் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மதியம் சாமி கும்பிட்றதுக்கு வந்து அம்மா தான் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், வடை, பாயாசம் இது எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் பாயாசம் மிக்ஸ் வந்து அப்பா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ பாயாசம் வந்து டக்குன்னு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாயாசம் மட்டும் நான் வந்து பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அவங்க குக் பண்ணுற டைமில் வந்து குட்டி பையனை தூங்க வச்சுட்டு பெரிய பையனை பார்த்துக்கிட்டே பூ மட்டும் நான் கட்டினேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1:30 3 வந்து யமகண்டம். ஸோ 1:30 மணிக்குள்ளே வந்து படைச்சிடணும். அதுக்குள்ளே ஹஸ்பண்டுக்கும் கால் பண்ணி வர சொல்லிவிட்டு படையல் வந்து போட்டாச்சு. சாமி கும்பிட்டு கொஞ்சம் கேப் விட்டுருச்சு. ஆஃப்டர் டெலிவரி இப்போ ஒரு 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து சாமி கும்பிடுறோம். நடுவில் வந்து குட்டி பையனுக்கு பேர் வைக்கிறப்போ வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். அப்பயும் பார்த்திங்கன்னா அத்தை தான் வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா எதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு ஆர்கனைஸ்டாக ஞாபகம் வச்சுக்கவே முடியல. ஏன்னா பாதி வேலை அம்மா பண்ணியிருந்தாங்க, மீதி வந்து நான் போய் பார்க்கவும் எது இருக்குது இல்லைன்றது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஒவ்வொன்றா ஞாபகம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் வந்து படைச்சிருந்தார்.
இந்த சாமி கும்பிடுற விஷயம் அப்படின்னு வரும்போது என்னை விட 100 டைம்ஸ் வந்து ஹஸ்பண்ட்க்கு தான் எல்லாமே கரெக்டாக தெரியும். பர்ஃபெக்டாக வந்து சாமியும் கும்பிடுவார். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து படைப்பாங்க, நம்ம கூட நின்று சாமி மட்டும் கும்பிட்ருப்போம். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அவங்க வீட்டுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அத்தைக்கிட்ட இருந்து நான் ஒரு சில விஷயத்தை கற்றுக்கிட்டேன்றதை தாண்டி ஹஸ்பண்ட் கிட்டேருந்து நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். கல்யாணமான புதுசில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சாமி கும்பிடுற விஷயம் நிறைய வந்து வந்தது. அந்த டைமில் ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி கூட இருந்தார். அப்போ அவர் எப்படியெல்லாம் சாமி கும்பிடுறாரு அப்படின்றது எல்லாத்தையுமே நான் அப்சர்வ் பண்ணிவிட்டு அவர் கூட இல்லாதப்போவும் நான் அதே மெத்தடில் வந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். அப்பா அம்மா ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து ஃபாஸ்டிங் இருந்ததுனால ஃபஸ்ட்டு அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கான Celebration வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கல்யாணமாகி 4 வருஷம் ஆக போகுது. போன வருஷம்தான் ஃபர்ஸ்ட் டைம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து நான் கும்பிட்டுருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா டுட்டு பையன் வயிற்றில் இருக்கும்போது எனக்கு நிறைய மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருந்தது. பிளட் லெவல் கம்மியாயிடுச்சு, அதுக்கப்புறம் வாட்டர் லெவல் கம்மியாயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் பெட் ரெஸ்ட்டில் வந்து இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ எப்போ வேணும்னாலும் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுப்போம், அந்த மாதிரி நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் அப்போ போயிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் எந்த குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அந்த டைமில் ஒரு சில வேண்டுதல்லாம் வச்சுருந்தேன். அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ டுட்டு பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மந்த்ஸ் வந்து ஆயிருந்தது போன வருஷம். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா டுட்டு பையனுக்கும் 10 மந்த்ஸ் ஆகிடுச்சு, அவனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டு சாமி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவரும் ஓகே வந்து சொல்லிட்டாரு. ஸோ போன வருஷமே கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கான காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் தான் பார்த்து பார்த்து தேடி வாங்கிட்டு வந்திருந்தார். அதே மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே நான் வந்து லிஸ்ட்டு வந்து கொடுத்துருந்தேன். அதுவும் கரெக்டாக வந்து வாங்கிட்டு வந்துட்டார். போன வருஷம்தான் ஃபர்ஸ்ட் டைம் கும்பிட்றேன் அப்படின்றதுனால யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்ச மாதிரி நான் வந்து கும்பிட்டுருந்தேன். வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் அவல் பாயசம்லாம் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சுண்டல் மட்டும்தான் பண்ணியிருந்தோம். மீதி எல்லாமே கடையிலேருந்து வந்து வாங்கிட்டோம். மோஸ்ட்லி ஸ்நாக்ஸ்லாம் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வைக்கணும். வெண்ணெய் நெய் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருந்தேன். தயிர் வந்து வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு தயிரும் மோரும் வந்து போட்டு வச்சாச்சு. அதேமாதிரி பால் வந்து பசும்பால் வந்து ரெகுலராக வாங்குகிறோம். ஸோ அதுவும் வந்து வச்சுருந்தேன். ஸோ எங்களால் முடிஞ்சது எங்களுக்கு தெரிஞ்சது வந்து ஆர்கனைஸ் பண்ணி கும்பிட்டுருந்தோம். ஒவ்வொரு முறையும் சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சது என்னால் முடிஞ்சதை வந்து நான் கும்பிட்ருக்கேன். ஸோ குழந்தைங்க வந்து நல்லா இருக்கணும், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் வந்து நான் வேண்டுவேன். ஸோ இந்த முறையும் நான் அதைத்தான் வந்து வேண்டியிருந்தேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே என்னுடைய விஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் வந்து நல்லா ஹெல்த்தியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாலே போதும், நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் வந்து இருப்பேன்.
இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மணி ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்களுக்காக டாய்ஸ், ட்ரெஸ், ஜுவல்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கி கொடுப்பாங்க. எல்லாருமே அப்படி தான், நாங்களும் அந்த விஷயத்தில் அப்படி தான். ஆனால் அதை தாண்டி நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான் ரொம்ப ப்ரீஷியஸ்ன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினைப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிருஷ்ணர் காஸ்டியூம் வந்து ஒரு குழந்தைக்கு போட்டு அதை ஃபோட்டோ எடுக்கிறதுன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எல்லா குழந்தைங்களும் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனால் நம்ம குழந்தைக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு அதில் அவன் எப்படி இருப்பான் அப்படின்றத பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். அதே மாதிரி இவனுக்கு கூட டக்குன்னு வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து என்னால் போட்டுற முடியல. ஒவ்வொரு ஆக்சசரிஸாக தான் நான் போட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வேஷ்டி மட்டும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டேன். அதுக்கப்புறம் பொட்டு வச்சேன். அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல் வந்து செட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து மணி போட்டேன். கையில் வந்து அந்த பிரேஸ்லெட் போட்டேன். ஸோ ஒன்று ஒன்றா தான் நான் பண்ணேன். அதுக்கு வந்து ரொம்ப பொறுமை தேவைப்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். ஃபைனலாக மனநிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. டுட்டு பையனையும் பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்தோம். டுட்டு பையனுக்காக வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டது வந்து உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. வெற்றிகரமாக ரெண்டாவது வருஷம் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த வருஷம் வந்து டுட்டு டின்ட்டு ரெண்டு பேருக்குமே வந்து கிருஷ்ணர் காஸ்டியூம் வந்து போட்டு பார்க்கணும். அதுதான் அடுத்த ஆசையாக வந்து இருக்குது. குட்டி பையனையும் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டதுக்கு மெயின் ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான். அவங்க வந்து பூஜை வேலையிலேருந்து குக்கிங் வேலை வரைக்கும் எல்லா வேலையுமே பண்ணி கொடுத்துட்டாங்க. சாமி கும்பிட்றதுக்கு பர்டிகுலராக என்ன ரெடி பண்ணணுமோ அதை மட்டும் தான் நான் ரெடி பண்ணேன். அதே மாதிரி டுட்டு வந்து ரெடி பண்ணேன். நடுவில் நடுவில் டின்ட்டுக்குமே ஃபீட் பண்ணி அம்மா கிட்டே கொடுத்துட்டு அம்மா வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, டுட்டு வந்து சேட்டை பண்ணும்போதெல்லாம் அவனை வந்து ஹேண்டில் பண்ணது வந்து அப்பா தான். இப்போ மட்டும் இல்லை, டெலிவரிக்கு அப்புறம் மோஸ்ட்லி டுட்டு வந்து நல்லாவே ஹேண்டில் பண்ணுறது வந்து அப்பா தான். இந்த வீடியோவை இது வரைக்கும் யாராவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா, நீங்கள் யாராவது கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி இப்போல்லாம் நிறைய பேர் வந்து கும்பிட்றாங்க போல இருக்குது, இப்போ தான் எனக்கு தெரியுது. நீங்கள் வந்து எப்படி கும்பிட்டீங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.